رب العالمين. الله الله صل على طه الأمين. الله الله.
ஃபக்துபுனா மஅ ஷாஹிதீன், இறைவா எங்களை சாட்சி கூறுபவர்களுடன் பதிவு செய்வாயாக என்பதாக அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டும் என்கின்ற இந்த துவாவை நமக்கு அல்லாஹ் திருமறையின் மூலமாக சொல்லி தருகின்றார். எல்லாம் வல்ல இறைவன் நம்மையும் நம் சந்ததிகளையும் நல்லவர்களோடும் சாட்சி கூறுபவர்களோடும் அல்லாஹ் பதிவு செய்து வைப்பானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையில் கூறுகின்றான், வஇதா புஷ்ஷிர அஹதுஹும் பில் உன்சா, அவர்களில் ஒருவனுக்கு பெண் குழந்தை பிறந்ததாக நற்செய்தி கூறப்பட்டால். இந்த வசனத்துல பெண் குழந்தை என்பதாக அல்லாஹ் சொல்லும் பொழுது அதை நற்செய்தி என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். அவங்களுக்கு பெண் குழந்தை பிறந்தது என்பதாக சொல்லப்பட்டால் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, வைதா புஷ்ஷிர அஹதுஹும் பில் உன்சா, அவர்களில் ஒருவனுக்கு பெண் குழந்தை பிறந்ததாக நற்செய்தி கூறப்பட்டால். அப்ப பெண் குழந்தை அப்படின்னு சொன்னாலே அது நற்செய்தி தான். பெண் குழந்தை என்பதாக சொன்னாலே அது அல்லாஹ் என்ன சொல்ல வரான்னு சொன்னா அது உங்களுக்கு ஒரு சுப செய்தி, ஒரு நற்செய்தி என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். பெண் குழந்தை பிறந்ததாக நற்செய்தி கூறப்பட்டால் நல்ல வஜுஹுஹு முஸ்வத்தன் வஹுவ கதீம், அவனுடைய முகம் என்ன ஆயிடுது? துக்கத்தால் கருத்து போய் விடுகின்றது. இன்னும் கோபத்தால் அவனுடைய கோப கோபத்தால் என்ன செஞ்சிடறான்? அவன் தன்னைத்தானே விழுங்குகின்றான் என்பதாக எல்லா வல்ல இறைவன் சூரத்துல் நஹல் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் இந்த வசனத்தை அல்லாஹ் பேசுறான். இப்ப இந்த பெண் குழந்தையை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ன சொல்லுறாங்க? ஏன்னா வத்தபான ரசூல, எங்கள் இறைவா உன்னுடைய ரசூலை நாங்கள் பின்பற்றினோம் என்பதாக நாம சொல்றோமே, அந்த ரசூல் காட்டு கொடுத்த வழிமுறைகளில் பெண் குழந்தைகளிடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்படி நடந்திருக்கின்றார்கள், அவர்களை நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனை நமக்கு தேவைப்படுகின்றது. அறியாமை காலத்துல பெண் குழந்தைகள் பிறந்துச்சு அப்படின்னு சொன்னா அதை உயிரோட புதைச்சிருவாங்க. இது இந்த பழக்கம் அரபியர்களுக்கு மத்தியில ஐயாமுல் ஜாஹிலியா, அறியாமை காலத்துல இந்த பழக்கம் இருந்துச்சு. அதுல மிகவும் முக்கியமா பனு தமீம் என்று சொல்லக்கூடிய கோத்திரக்காரர்கள், பனு கைஸ் என்று சொல்லக்கூடிய கோத்திரக்காரர்கள், குசைலா என்று சொல்லக்கூடிய கோத்திரக்காரர்கள், கிந்தா என்கின்ற குறைஷ் என்கின்ற இந்த குலத்தை சேர்ந்தவர்கள், இந்த கோத்திரத்தார்கள் இதை வளமையாகவே வச்சிருந்தாங்க.
இப்ப நான் சொன்ன இந்த ஐந்து வகையான கோத்திரங்களில் ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொன்னா அது வளமை, அந்த குழந்தையை கொண்டு போய் அப்படியே உயிரோடு புதைச்சுவாங்க. அதுக்கு அவங்க ஒரு காரணம் சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நான் பெற்ற நான் பெற்ற இந்த பிள்ளை இன்னொருவனுக்கு வாழ்க்கைப்பட்டு இது போய் அவனுக்கு ஒரு பிள்ளையை பெற்றுக் கொடுக்கிறதுக்கு இந்த குழந்தையை நாங்க கொலை செய்வதே மேலானது என்கின்ற ஒரு குறுகிய மனப்பான்மையில தான் அந்த மக்கள் இந்த வேலையை செஞ்சுட்டு வந்தாங்க. பெண் குழந்தை பிறந்தா வறுமை வந்துரும், பெண் குழந்தை பிறந்தா அதை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், கட்டி கொடுக்கணும், இதெல்லாம் ஒரு காரணமாக இருந்தாலும் அவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான காரணமாக இதுதான் சொல்லப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்கள் அவர்கள் வந்ததுக்கு பின்னாடி பெண்களுக்கு உண்டான உரிமைகள், பெண் குழந்தைகள் என்பவர்கள் நற்செய்திக்குரியவர்கள், சுப செய்திக்குரியவர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகைக்கு பின்னாடி அந்த நிலைகள் மாறப்பட்டது என்பதாக நாம் வரலாறுல பார்க்கிறோம். அதனாலதான் அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், வைதா புஷ்ஷிரா வைதா புஷ்ஷிரா அஹதுஹும், பெண் குழந்தை என்பது உங்களுக்கு நற்செய்தி என்பதாகவே அல்லாஹ் அதனுடைய பெண் குழந்தைன்னு சொல்லும் போதே நற்செய்தி என்கின்ற வார்த்தை அல்லாஹ் சேர்த்து சொல்றான். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸரத் உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இந்த நபருக்கு சொர்க்கம் நிச்சயிக்கப்பட்டு விட்டது. யார் அப்படின்னு சொன்னா, எவர் ஒருவருக்கு மூன்று பெண் குழந்தைகளை அவர் பெற்றெடுத்து அந்த மூன்று பெண் குழந்தைகளையும் இரையச்சத்தோடும் ஒழுக்கத்தோடும் வளர்த்து வந்தாரோ அவருக்கு என்ன செய்து சொர்க்கத்தை அல்லாஹ் நிச்சயம் செய்து வைத்து விட்டான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸ் அபூதாவுதுல இடம்பெறும். இரண்டாவது இன்னொரு அறிவிப்புல சொல்றாங்க, எவர் ஒருவர் மூன்று பெண் குழந்தைகளை பெற்று அதை ஒழுக்கத்துடன் வளர்த்து அவர்களுக்கு இரையச்சத்தையும் சேர்த்து எவர் வளர்த்து வந்தாரோ அவருக்கு அல்லாஹ் நரகத்தை தடை செய்து விட்டான் என்பதாக உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அவர்கள் மற்றொரு அறிவிப்பில் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறார். அடுத்து எவர் ஒருவருக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இருந்து இரண்டு பெண் பிள்ளைகளை பெற்று அந்த பெண் பிள்ளைகளை கண்ணியத்தோடும் ஒழுக்கத்தோடும் இரையச்சத்தோடும் வளர்த்து வந்தாரோ அவரும் சொர்க்கத்தில் நுழைவார் என்பதாக நபி ஹஸரத்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறார். இன்னொன்னு, ஒரு பெண் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு பெண் என்பவள் அவள் ஒரு ஆள் கிடையாது. ஒரு பெண் என்பவள் எப்படிப்பட்டவ அப்படின்னு சொன்னா, அந்த வீட்டிற்கு அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஒரு வீட்டுல ஒரு பெண் இருக்கிறா அப்படின்னு சொன்னா அந்த வீட்டுக்கு, அந்த குடும்பத்திற்கு அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது அந்த பெண்ணு தான். எனவே ஒரு பெண் குழந்தை எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் என்ன செஞ்சிடும், அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஒரு பெண் புகுந்த வீட்டுல இருந்தானா, ஒரு பெண் அதாவது தாய் வீட்டுல இருந்து மறுபடியும் அவ புகுந்த வீட்டுக்கு போறா அப்படின்னு சொன்னா அங்கேயும் அல்லாஹ்வுடைய அருளை அவ கொண்டு போய் சேர்க்கிறான்னு அர்த்தம். இன்னொரு ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம், தாயினுடைய கருவறையில இருந்து அந்த பெண்ணை அந்த பெண் வெளியில வருகின்ற வரையிலும் எல்லோருக்கும் துவாவை வாங்கி கொண்டு ஒரு பெண் குழந்தை வெளியே வருகிறது என்பதாக ஹதீஸ்ல சொல்றாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அந்த வானவர் துவா செய்கிறார். அல்லாஹ் சொல்லுவான், அந்த கருவறையில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைய நான் ஆணாக ஆக்கவா பெண்ணாக ஆக்கவான்னு அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் அந்த வானவர் கேட்பாரு. அப்ப அல்லாஹ் சொல்லுவான், பெண்ணா பெண் என்பதாக சொல்லு. அல்லாஹ் அனுமதி கொடுக்கும் பொழுது அவர் சொல்லுவாரு, அல்லாஹ்ட்ட துவா செய்வாரு, யா அல்லாஹ், இந்த பலகீனமான பெண்ணுக்கு ஒரு பலகீனமான ஒரு பெண் குழந்தையை நீ நாடி இருக்கிற, இந்த பெண் குழந்தைக்கு நீ பரக்கச் செய்வாயாக, இந்த பெண் குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய தாய் தந்தைக்கு நீ பரக்கச் செய்வாயாக, இந்த பெண் குழந்தைக்கு இந்த பெண் குழந்தை எங்கெல்லாம் போய் இருக்குதோ அங்கெல்லாம் நீ பரக்கச் செய்வாயாக, இந்த பெண் குழந்தையை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த கணவருக்கு பரக்கச் செய்வாயாக, இந்த பெண் குழந்தையை செல்லக்கூடிய அந்த வீட்டிற்கு பரக்கச் செய்வாயாக என்பதாக ஒட்டுமொத்த துவாவையும் அந்த வானவர் அங்கேயே முடிச்சிடறார். அப்போ ஒரு பெண் குழந்தை.